கிரசர் உரிமையாளரால் பூட்டப்பட்டு கிடக்கும் குவாரியை திறக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் குவாரி உரிமையாளர் செல்வராஜ் புகார் மனு வழங்கினார்.
கிரசர் உரிமையாளர்களால் பூட்டப்பட்டு கிடக்கும் குவாரியை திறக்க அதிகாரிகள் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் குவாரி உரிமையாளர் புகார் மனு வழங்கினார். புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் தாலுகா மாவூர் கிராமத்தில் குவாரி நடத்தி வருபவர் செல்வராஜ். இவருக்கும் அதே பகுதியை சேர்ந்த கிரசர் உரிமையாளர்களுக்கும் இடையே ரா மெட்டீரியல் சப்ளை செய்வது சம்பந்தமாக பிரச்சனை இருந்து வருவதாகவும், இதில் செல்வராஜின் குவாரிக்குள் அத்துமீறி கிரசர் உரிமையாளர்கள் வாகனங்களை நிறுத்தி அடாவடியில் ஈடுபட்டு குவாரியை நடக்க விடாமல் செய்துவிட்டதாகவும், இது சம்பந்தமாக ஒரு மாதத்திற்கு முன்பு புகார் மனு வழங்கியும் தற்போது வரை எந்தவித நியாயமும் தனக்கு கிடைக்கவில்லை எனவும், மாவட்ட நிர்வாகம் மற்றும் கனிம வளத்துறை அதிகாரிகள், காவல்துறையினர் உடனடியாக தலையிட்டு தன்னுடைய குவாரி இயங்க வழிவகை செய்ய வேண்டும் எனவும், பூட்டப்பட்டிருக்கும் குவாரியால் பணியாற்றும் தொழிலாளர்களின் வாழ்வாதாரம் பாதிப்படைந்து இருப்பதாகவும் தெரிவித்த செல்வராஜ், மேலும் அடாவடியில் ஈடுபடும் குவாரி உரிமையாளர்கள் மீது நடவடிக்கை எடுக்கவும் கேட்டுக்கொண்டார்.
திருமயம் தாலுகா, புதுக்கோட்டை மாவட்டம், மாவூர் கிராமத்துலேருந்து நான், என் பேர் செல்வராஜ் சார். நான் வந்து ஒரு 6 ஏக்கர் கோரி சட்டப்படி பண்ணி வர்றேன் சார். நான் வந்து புகார் கொடுத்தது வந்து 15/7/2025 அன்று நான் புகார் கொடுத்துருந்தேன் சார். நான் வந்து என் கோரிக்கை வந்து அத்துமீறி வந்து CMS crusher Selva Ganapathi, Ganapathi, Periyasamy, Amman crusher Sekar இவர்களை வந்து அடியாள் வச்சு நீ கோரிக்கை உள்ளே நுழையப்படாது அப்படின்னா என் கோரி ஆக்கிரமம் பண்ணி வச்சிருக்கா சார். என் பட்டாக்குள்ள வந்து நான் இந்த இது சம்மந்தமாக மனு அடிக்கடி நான் கொடுத்துட்டே வர்றேன் சார். நான் வந்து ஒரு மாத காலமாக கொடுத்துட்டு வரேன் சார். எந்த ஆக்ஷனும் யாருமே எடுக்கல சார். ஸ்டேஷனுக்கு போனால் ஸ்டேஷனில் வந்து இன்ஸ்பெக்டர் எஸ்ஐ வந்து நீ இங்கே வரக்கூடாது, புகார் கொடுக்கக்கூடாது, என்ன நடக்குதுன்னே தெரியல சார். அதுக்காண்டி நீங்கள் வந்து அதிகாரி வந்து எனக்கு வந்து கொலை மிரட்டும் வருது சார். நான் வந்து வெளியில் போக முடியல. இந்த செல்வ கணபதி அடியாட்களை வச்சு டெண்டர் போட்டிருக்காரு சார். என் இடத்துல வந்து டெண்டர் போட்டிருக்காரு. 231A 1Bல வந்து நான் கொரி பண்ணுறேன். அதுக்கப்புறம் நான் 235ல வந்து எனக்கு வந்து ஒரு 6 ஏக்கர் தனியாக இருக்குது சார். அதில் வந்து அவர் டிராக்டரை வச்சு அடைக்கவும், அவர் லாரி வச்சு மறிக்கவும் ரொம்ப என்னை டிஸ்டர்ப் பண்ணிக்கான. நான் மனு கொடுத்து எந்த ஆக்ஷனும் எந்த அதிகாரியும் வந்து பார்க்கல சார். மெயின்ஸ் வந்து ஒரு ட்ரிப் வந்தாங்க சார். அவங்க வந்து அரசு புறம்போக்கில் வந்து அத்துமீறி அடிச்சு நான் போர் கொடுத்துருக்கேன் சார். அதை வந்து பார்த்துட்டு அதுக்கு எந்த ஆக்ஷன் எடுக்கல. இது என்ன நடக்குன்னே தெரியல சார். எனக்கு வந்து உசுறு பாதுகாப்பு வேணும். என் கோரியை வந்து அதிகாரி வந்து நேரடியாக வந்து பார்த்து மீட் பண்ணணும், இது என்ன நடக்குது உள்ள. அது போக இது பக்கத்தில் இருக்கிற எங்க ஊரு தான் சார். அவருக்கு 20 ஏக்கர் இருக்கு. அவர் அப்பா பேர்ல அவரு இடத்துல வந்து கேட்டு போட்டு ஒரு கொட்டையை போட்டு டெண்டர் கொட்டையை போட்டு அடியாட்களை வச்சு அத்து மீறி உள்ள வந்து மிரட்டிட்டு இருக்கா சார். என்ன நடக்குதுன்னு தெரியல. இது என்ன கவர்மெண்ட் வந்து நேரடியாக வந்து பார்க்கணும் சார்.